அமெரிக்காவில் தீபாவளி எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு வந்து ஏதோ தீபாவளி ஈவெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் வந்து பக்கத்தில் வாக்கபிள்னால சரி போய் என்னதான் இருக்குன்னு நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்திருந்தோம். சரி உள்ளே வந்து பார்த்தா வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க அங்கே. எல்லாமே வந்து இந்த மாதிரி என்ன டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், என்னது ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, ஸ்டட்டு, ஒரு இதில் பார்த்திங்கன்னா எத்னிக் வியர், வெறும் டாப்ஸ் மட்டும் வச்சுருந்தாங்க. கிளாத் இருந்துச்சு. அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு ட்ராயிங் ஆக்டிவிட்டி, ஃபேஷியல் ட்ராயிங்கு, அப்புறம் வந்து இந்த மாதிரி இது பூஜா ரூம் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. விளக்கு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இது எல்லாமே மோஸ்ட்லி ஹேண்ட்மேடு தான். ஏன் அப்படின்னா வந்து நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் பண்ணி அங்கேருந்து தனியாக இவங்களாம் வந்து இம்போர்ட் பண்ணி இந்த மாதிரி எத்னிக் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பட் எனக்கு பார்க்கும்போது எல்லாமே காஸ்ட்லியாக தான் தோணுச்சு. ஒருவேளை நான் ரீசெண்டாக இந்தியாவிலேருந்து வந்தனால அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. அப்புறம் ஆர்ட் ஐட்டம்ஸ், இவங்க பார்த்தா ஆர்ட் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஓனாக வந்து அவங்க ஆர்ட் பண்ணியிருந்த அந்த ஃப்ரேம்ஸு, பேனர் எல்லாமே வச்சுருந்தாங்க. சேலுக்கு தான் வச்சுருந்தாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கூடவே வந்து அவங்களோட கிளாஸ் பற்றின இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லா ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சைடில் வந்து இது தவிர வந்து இந்த ஸ்டால்ஸ் தவிர மற்ற ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க, ஸ்வீட்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து டான்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அங்கேயும் வந்து நிறைய பேர் வந்து போய் என்ன சொல்கிறது, டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்தோம் நாங்களும். ஆனால் இங்கே வந்து டோட்டலாக ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டப்போ வந்து தீபாவளி அப்படின்னாலே வந்து பெருசாக வந்து என்ன சொல்கிறது, பர்ச்சேசிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வீட்டில் இருக்க என்ன ட்ரெஸ் இருக்கோ போடுவோம். அதுக்கப்புறம் வெடி வெடிக்கணும் அப்படின்னா ஏதோ காமன் பிளேஸில் போயிட்டு சர்டன் ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து வெடிக்க முடியும். வீட்டுக்கிட்டேலாம் வெடிக்க முடியாது. அதே மாதிரி எல்லா வெடியும் இங்கே அவைலபிள் இருக்காது. அதாவது சரஸ்வதி வேட்டு, இந்த மாதிரி புஸ்வானம், ஒன்லி கம்பி மத்தாப்பு, இந்த மாதிரி மேலே போய் வெடிக்கிறது இப்படி மட்டும்தான் இருக்கும், அது மட்டும்தான் வெடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் பெருசாக எதுவும் வெடியெல்லாம் வாங்கிக்கல. சரி எப்படி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகராக வந்து நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.